அந்த செந்தல் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க அப்ப எல்லாம் அவரை மாத்தல சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்தினாங்க ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திர மாத்தல இடையில நம்ம ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியல இவர் இருந்தாருங்க இவர் கிட்ட கேடு செந்தல் பாலாஜி பேர் இருந்துச்சுங்கப்போ இதான் வேண்டிப்ப ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரு மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க கட்டுப்பாடு கொள்ளை அடிக்கிறதுல ஊழல் செய்யறதுல கஞ்சம் வாங்குறதுல அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் பால் கடத்தல் நில உபகரிப்பு புகார்கள் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு இப்படிப்பட்டவரை யார் சொன்னது இன்றைய முதலமைச்சர் அன்றைய தினம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் அமைச்சராக இருந்தபொழுது அவர் எதிர்க்கட்சியில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இருந்த பொழுது சொன்ன கருத்து இப்போ அதுக்குள்ளேயே புரிந்து மாறிட்டாரா இப்போ எத்தனை வழக்கு அவர் மீது எவ்வளோ பிரச்சனை அவரே ஊழல்வாதின்னு சொன்ன பிறகு அந்த ஊழல்வாதிக்கு இவர் எப்படி அமைச்சர் கொடுத்தாரு நாம் சொல்லலை திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து நீங்கள் எல்லா பத்திரிக்கையும் வந்து ஊடகத்திலேயும் வந்திருக்கிற நினைவூட்டத்தான் இதை நான் கொண்டாரு கொடுப்பதை கொடுத்து பெறுவதை பெற்றார் திரு செந்தில் பாலாஜ் ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்